அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் rithanya தற்கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மூன்று பேருக்கு ஜாமீன் மனு ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு இது ஒத்திவைத்துள்ளார் நீதிபதி. இதன் பின்னணியில் பல்வேறு காரணங்களை விளக்கங்களை கேட்டு அவர் இந்த வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார். இதன் மூலம் ரிதன்யாவிற்கு ஒரு சரியான நீதி கிடைக்கும் பாதையை நோக்கி இந்த வழக்கு சென்று கொண்டிருப்பதாக சமூக நோக்கர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரிதன்யாவிற்கு ஆதரவாக rithanya justice for rithanya அப்படின்னு கோஷம் எழுப்பிட்டு இருக்கக்கூடியவங்க, அந்த போராட்ட களத்தில் இருக்கிறவங்க பூரா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ நம் பார்வையும் அதுதான். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு மாதம் நான்கு ஐந்து நாட்கள் ஆன நிலையில் ரிதன்யாவுடைய தந்தை ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் இல்லாமல் மேலே ஐஜி வரைக்கும், டிஐஜி வரைக்கும், டிஐஜி டிஜிபி வரைக்கும் புகார் மனுவை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. இந்த வழக்கை வந்து அதிகாரிகள் அதிகாரிகள் மாற்றணும் அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாரு. இன்னைக்கு சென்னைக்கு போய் ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை எதிர்கொள்கிற முகமாக அங்கே இருந்தவர். முதல்வருடைய தனிப்பிரிவு, தலைமைச் செயலாளருடைய அலுவலகம், எல்லா பக்கமும் போய் ஒவ்வொரு பக்கமும் அவர் அந்த பெட்டிஷனை புகார் மனுவை கொடுத்துருக்காரு. இந்த வழக்கில் வந்து சரியான நீதி கிடைக்கல, நீதி கிடைக்கணும், இந்த வழக்கு சரியான பாதையில் போகலை, இதுக்கு வந்து முழுமையாக அக்கறை எடுத்து முதலமைச்சர் வந்து இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணுங்கிற அளவுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காரு. உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு மாதம் அஞ்சு நாளாக மூணு உறக்கம் சரியாக இல்லாமல் தன் மகளுக்காக, தன் மகளுக்கு நீதி வேண்டும், தன் இறந்து போன தன் மகளுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலோட அவர் போயிட்டு இருக்கிறது உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, தன் மகளே இறந்துட்டாங்க, அதுக்கு பின்னாடி போய் இதில் நம்ம போராடி என்ன பண்ண போகிறது அப்படிங்கிற ஒரு மத்தியதர குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற அவர் வந்து கீழே இறங்கி இவ்வளவு தூரம் போராடுறது, இனி ஒரு rithanya இப்படி ஒரு முடிவெடுத்து ஒரு தற்கொலைக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்கான ஒரு போராட்ட களமாகவும் நம்ம அதை பார்க்குறோம். அந்த அடிப்படையில் தான் நம்ம ரிதன்யாவுடைய தற்கொலையை இன்னும் அதை ஊன்றி அதிகமாக அதோட ஆழமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரிதன்யாவுடைய தந்தை இவர்களை வந்து வெளியே விடக்கூடாது, வெளியே விட்டால் சாட்சிகளை கலைப்பாங்க. அது மட்டுமல்ல, அந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக துன்புறுத்துறதுக்கான விஷயங்களை அந்த பொண்ணே மரண வாக்கு மூலமாக இந்த ஆடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்கு. அதனால் அவங்கள வெளியே விடக்கூடாது. குண்டர்கள் தடுப்பு காவல் சட்டத்தில் அவங்கள தண்டிக்கணும், உள்ளே வச்சிருக்கணும். அப்போ தான் இது மாதிரியான கொடுமைகள் எதிர்காலத்தில் எந்த பெண்ணுக்கு நடக்காமல் இருக்குன்னு சொல்லி ஒரு படி மேலாக போய் இந்த புகார் மனுவை ரிதன்யாவுடைய தந்தை கொடுத்துருக்கிறாரு. அப்படி என்ன இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லி இதை தள்ளி வச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஏற்கனவே வந்து திருப்பூர் முதன்மை நீதிமன்றத்தில் இது ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரிதன்யாவுடைய மாமியார் சித்ரா தேவி, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, கவின்குமார் தரப்பில் ஜாமீன் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து திருப்பூர் முதன்மை நீதிமன்ற நீதிபதி ஏற்கனவே தள்ளுபடி செஞ்சிருந்தாரு. அதை தொடர்ந்து இவங்க மூணு பேர் உயர்நீதிமன்றத்தில் இந்த மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் இதை தள்ளி வச்சது மனு மீதான விசாரணையை. அதில் என்னன்னா, போலீஸ் தரப்பு தன்னுடைய விசாரணையை வந்து என்ன அந்த அறிக்கையெல்லாம் கொடுக்க சொல்லி கேட்டபோது அதுக்கு ஒரு அவகாசம் கேட்டிருந்த உயர்நீதிமன்றத்தில் போலீஸ் தரப்பு. அதனால் நேற்று தள்ளி வச்சிருந்தாங்க. நேற்று அரசு தரப்பு வக்கீல் வராதனால இன்னைக்கு தள்ளி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த மனு மீதான விசாரணை வந்து நீதிபதி நிர்மல்குமார் இது விசாரணைக்கு வந்தது. அப்போ இவங்க இவங்க தரப்பில் என்ன சொன்னாங்கன்னாக்க, சித்ராதேவி, கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜான் சத்தியன் தனக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லைன்னு rithanya சொன்னதாகவும், இருதரப்புமே பொருளாதாரத்தில் சம அளவில் இருக்கிறதுனால தங்களுக்கு வரதட்சணை தேவையில்லை, அதை பற்றி நாங்கள் கேட்கவே இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது தவிர மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே rithanya வந்து தற்கொலைக்கு முயன்றதாகவும் கூறியிருக்காங்க. இதுக்கான ஆதாரங்களை என்ன சொன்னாங்கன்னு தெரியல. rithanya தந்தை சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அருள்குமார் ராஜரத்னம் இந்த விவகாரத்தில் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு, ஜாமீன் வழங்கினா அவங்க சாட்சிகளை கலைப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. நல்லா படித்த பொண்ணான rithanya தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கிறதாகவும் மனோதத்துவ ரீதியாக கவின்குமார் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்காரு. பிரேத பரிசோதனை அறிக்கையை ஆய்வு செஞ்சிருக்கிற நீதிபதி அந்த அறிக்கை வந்து போதுமான தகவல்களோட முழுமையாக இல்லைன்னு அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு. மேலும் rithanya உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதா அறிக்கையில் குறிப்பிடலை. ரிதன்யாவோட ஆடியோ பதிவில் அது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஆடியோ பதிவு இப்போ என்னாச்சு, அந்த ஆடியோ அவர் அவரோட ஃபோனில் தான் ரெக்கார்டு செய்யப்பட்டதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை நீதிபதி எழுப்பியிருக்காரு. இதுக்கு பதிலளித்த காவல்துறை தரப்பு வந்து வழக்கறிஞர் எஸ் சந்தோஷ் ஆஜராயிருந்தார் காவல்துறை தரப்பில். அந்த ஆடியோ ரிதன்யாவுடைய ஃபோனில் தான் ரெக்கார்டு செய்யப்பட்டதுங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் rithanya கவின் இருவரோட செல்போன்களும் தடயவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதனோட அறிக்கை பத்து நாளுக்குள்ளே கிடைக்கும்னு எதிர்பார்ப்பதாகவும் சிறப்பு வக்கீல் சொல்லியிருக்காங்க. மேலும் சமூக வலைத்தளம், அதாவது ரிதன்யாவுடைய சமூக வலைத்தள கணக்கு, க கவின்குமாருடைய சமூக வலைத்தள கணக்கு, இது எல்லாமே ஆய்வு கொடுப்பு உட்படுத்தப்பட்டு அதுக்குள்ளே அவங்களோட தொடர்பு இருந்தவங்களை எல்லாம் உடன் படித்தவங்க, உறவினர்கள், இவங்ககிட்டெல்லாம் மூளை வாங்க வேண்டி இருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் கூறியிருக்காரு. இதனால் இதெல்லாமே தடவியல் அறிக்கை எல்லாத்தையும் தாக்கல் செய்ய சொல்லித்தான் நீதிபதி விசாரணையை ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்கார்.
இதில் என்ன இதுன்னா, போலீஸ் தரப்பு வந்து இந்த விஷயத்தை கொடுத்துருது. இதே சமயத்தில் வந்து அரசு தரப்பு வக்கீல், அது கவின்குமார் தரப்பு வக்கீலும் ஆஜராகி பேசுகிறாங்க. இதுக்கு இடையில வந்து ரிதன்யாவுடைய தகப்பனார் வந்து அவங்களா ஒரு வக்கீலை வச்சு மனு போட்டதுனால தான் இன்னைக்கு இந்த கேள்விகளெல்லாம் வெளியே வந்திருக்கு. நீதிபதி அந்த கேட்குற கேள்விகளுக்கு போலீஸ் தரப்பு வந்து இப்போ இதெல்லாம் தாக்கல் பண்ண வேண்டியது இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறது இந்த தடயவியல் சோதனைங்கிறத விட முக்கியமாக அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை உடல் கூறு ஆய்வு வந்து முதல்லயே வந்துடும். அந்த சமயத்தில் வந்து இவர் இவங்க உடம்புல வந்து மேலே எந்த வெளிப்பு வெளிப்புறத்தில் எந்த காயங்கள் இல்லைன்னு அதில் ஒரு ரிப்போர்ட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அதான் ரொம்ப மேலோட்டமாக ஒரு பதிவை போலீஸ் தரப்பு செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதில் rithanya ஆடியோவில் பேசும்போது பார்த்தா முழுக்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டதாக அதில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ உடல் ரீதி உடல் ரீதியான ஒரு துன்புறுத்தலுக்கான அடையாளங்கள் வந்து அந்த உடல் இருந்திருக்கணும். அது இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது கொடுத்தே ஆகணும். அது இருக்கா இல்லையா? அப்போ இறக்கும்போது ஒரு பெண் மரண வாக்கு மூலமாக கொடுக்குற விஷயத்தில் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து இன்னும் டீப்பாக வந்து போலீஸ் தரப்பு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது இருக்குது. அப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன கோளாறு, ஏதாவது அதில் மிஸ் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தாக்க, இன்னும் சில வழக்கறிஞர் சட்ட ஆலோசகர்கள்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, இவங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்தில் அரசு மருத்துவமனையில் இந்த போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது எங்களுக்கு எங்கள் தரப்பில் ஒரு டாக்டரை, மருத்துவரை, அது தனியார் ஆஸ்பத்திரியோ மற்ற டாக்டரையோ அல்லது ரெண்டு டாக்டரையோ எங்கள் தரப்பில் ரெண்டு பேர்த்த அதுக்குள்ளே வைக்கணும். அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு எங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், நாங்களும் அதை பார்க்கணும், எங்கள் டாக்டர்களும் ஒரு அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது வாலண்டியராக ஒரு பெட்டிஷன் போட்டு அவங்க டாக்டரையும் அனுமதிச்சிருந்தா இந்த பிரச்சனைக்கே வந்திருக்காது. இன்னொரு விஷயம், மறுபடி கூட அந்த உடற்கூறு ஆய்வை வந்து நாங்கள் செய்யறதுக்கு எங்களுக்கு எங்கள் டாக்டர்களை அனுமதிக்கணும்னு சொல்லி கூட அவங்க கேட்டிருக்கலாம். அதை ஏன் செய்யலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மருத்துவர்கள் தரப்பில் இந்த போஸ்ட்மார்ட்டம் மாறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா, இன்றைக்கி வந்து மனுஷங்க வந்து டாக்டரா என்ஜினியரா எல்லா துறையிலையும் வந்து தவறு அப்படிங்கிறதும் பிழைகள் அப்படிங்கிறதும் புறையோடி போய் கிடக்குது. அப்போ இதில் கூட மிஸ்டேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து த தன் தரப்பில் இப்போ எப்படி வாலண்டியராக போய் இன்றைக்கி ரிதன்யாவுடைய அப்பா தரப்பு ஆஜராகி போலீஸுடைய விசாரணை சரியில்லை, போலீஸ் விசாரணை வந்து தொய்வாக இருக்குது, போலீஸ் விசாரணை திசை திரும்புகிற மாதிரி இருக்குது, என்னுடைய பெண்ணுக்கு நீதி கிடைக்காது, இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறது மூலமாக ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீதி கிடைக்கிறது, எதிர்காலத்தில் rithanya மாதிரியான தற்கொலை முடிவுக்கு ஒரு பொண்ணு போக முடியாத அளவுக்கு நம்ம இந்த வழக்கில் ஊன்றி பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தங்காட்டி தான் போலீஸ் தரப்பு கொஞ்சம் ஆடி போய் அந்த இடத்துல வந்து இன்னும் பல விஷயங்களை தோண்டி எடுத்து அவங்க கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாயிருக்காங்க. ஒருவேளை rithanya பெற்றோர் தரப்பு வந்து இது நம்ம அலைஞ்சு என்ன ஆக போகுதுன்னு அப்படி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு போலீஸ் தரப்பு கொடுக்குற ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுக்கு ஈஸியாக ஜாமீன் கிடச்சி வெளியே கூட அவங்க வந்திருக்க முடியும். இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த தெளிவாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெற்றோர்கள் வந்து தீவிரமாக இருக்கிறது ஒரு வகையில் பார்த்தா உண்மையிலேயே அந்த பெற்றோர்களை நம்ம பாராட்டத்தான் வேணும். இது வந்து முழுமையாக ஒரு பொதுநல நோக்கில், சமூக நல நோக்கில் நம்ம பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு இனிமேல் இப்படி ஒரு துயரம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம இதை பேசுகிறோம். இதில் கவின்குமார் தரப்பு, கவின்குமாருடைய பெற்றோர்கள் தரப்பு அதில் என்ன செஞ்சாங்க, இதில் வரதட்சணை கொடுமையே நடக்கலேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. வரதட்சணை கொடுமை நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பத்து பவுனு குறைஞ்சு, அதாவது சொன்ன வார்த்தையில் ஒரு பத்து பவுன் குறைஞ்சு போட்டிருந்தா கூட அது என்னாச்சுன்னு கேட்டாவே அது ஒரு வரதட்சணை கொடுமை தான். ஒரு பத்து பவுனுக்கு பதிலாக வேற ஒன்று ஏதாவது வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன்னு கேட்டால் கூட அது ஒரு கொடுமையாக தான் அந்த பொண்ணுடைய மனநிலைக்கு அது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது. இதையும் தாண்டி அந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக துன்புறுத்தல் நடந்ததுங்கிறது அது வாக்குமூலத்தில், அதாவது அந்த ஆடியோ பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கு. அப்போ உடல் ரீதியான அந்த தொந்தரவு பாதிக்கப்பட்டது என்ன அப்படிங்கிறது வந்து போலீஸ் தரப்பு இப்போ கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு சூழல் தள்ளப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் பெற்றோர்கள், அதாவது ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் ஸ்ட்ராங்காக நின்னது தான். ஆக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் இதற்கான டைம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் போலீஸ் தரப்பு இந்த வழக்கை வழக்கில் இருக்கக்கூடிய விசாரணையை முழுமையாக, அதாவது இன்னும் அவங்கள விசாரிக்கணும், இவங்களை விசாரிக்கணும், இந்த போஸ்ட் உடற்கூராய்வு ரிப்போர்ட் வரணும், அப்புறம் வந்து இந்த தடயவியல் சோதனை, இந்த செல்ஃபோன் தடயவியல் சோதனையெல்லாம் வரணும், இது எல்லாம் கொண்டுட்டு போய் அங்கே சப்மிட் பண்ணி எல்லாமே பார்த்து ஓகேன்னு பிறகு தான் ஏறத்தாழ இந்த ஜாமீன் வந்து மனு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. ஆக மொத்தத்தில் இன்னொரு பதினாலு நாள், அதாவது இன்னைக்கு வந்து தேதி இப்போ முப்பத்தி ஒன்றாச்சு, இன்னொரு பதினாலு நாள் கழியிறதுக்குள்ள எல்லா விஷயங்களையும் எல்லா ஆவணங்களையும் போலீஸ் அங்கே சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ சொல்லப்போனால் ஏறத்தாழ இந்த விஷயத்தில் ரிதன்யாவுக்கான நீதி அடுத்த படிநிலைக்கு வந்திருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். இதை சம்மந்தப்பட்ட பல்வேறு வழக்குரைஞர்களை கூட நான் சந்தித்து இது சம்மந்தமான பேட்டிகளை எடுக்கலான் இருக்கேன். சம்மந்தமாக ரிதன்யாவுடைய அப்பாவை கூப்பிட்டு நான் பேசினேன். அவங்களும் இதில் வந்து ஒரு இந்த இந்த முடிவு இப்போது போலீஸுக்கு வந்து கொடுத்துருக்க இந்த அசைன்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த உயர்நீதிமன்றம் கொடுத்தது, இந்த உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் ஆறுதல் அளிக்கிறதா அவங்க சொன்னாங்க. எப்படி எது எப்படியானாலும் rithanya விஷயத்தில் ஒரு சரியான நீதி கிடைச்சதுன்னா எல்லா பெண்களுக்குமான நீதி அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே போட்ட பதிவில் சில பதிவு சில பேர் வந்து உள்ளுக்குள்ளே ஊடுருவி வந்து அந்த நகை போட்டது எத்தனை நகை போட்டாங்கன்னு கேளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த கடையில் வந்து அந்த நகை வாங்கினாங்கன்னு கேளுங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து அழகாவே சொன்னார், அந்த நகை போட்டதுன்னு சொல்கிறதெல்லாம் இத்தனை நகைங்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு போட்டார். நான் அதுக்கு பதிலாக ஒரு கமெண்ட் போட்டேன். அப்போ பொய்ன்னு சொன்னால் அப்போ உண்மையில் நீ இவ்வளோ போடலேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து நகையை கே கேட்டு டார்ச்சர் நடந்ததுன்னா அது ஒரு வரதட்சணை கொடுமை தானே.
போட்ட சொன்னபடி அவங்க நகை போடலை அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு அவங்களுக்கு தோ கேட்டாவே அது ஒரு வரதட்சணை கொடுமை தானே அப்படின்னா அப்படின்னு கேட்ட உடனே உடனடியாக அவங்க வந்து அந்த கமெண்ட்ஸை வந்து டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்படியான ஒரு குதர்க்கமான விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்தும் போதெல்லாமே அது ரிதன்யாவுக்கு சாதகமானதாக போகுது. ஒரு பொண்ணு வந்து சாகும்போது இவ்வளவு கதறி இவ்வளவு உருக்கமாக ஒரு விஷயத்தை பேசி என்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்களா? அடுத்தது வந்து அந்த குடும்பம் சரியான கிரிமினல் அப்படின்னு சொல்லுவாங்களா? அவங்க திட்டமிட்டே நம்மளை ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லுவாங்களா? அந்த பொண்ணு வந்து இந்த இந்த இடத்துல இன்னென்ன நகை இருக்குதுன்னு சொல்லுவாங்களா? அப்போ ஏற்கனவே அந்த பொண்ணு வந்து அங்கே ஒரு அவநம்பிக்கையில தான் அங்கங்கே அங்கங்கே நகை வச்சு சாவி வச்சு பூட்டி அந்த சாவி இந்த இடத்துல வச்சதாகுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நகை ஒரு ஐம்பது பவுனா நூறு பவுனா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய சொற்ப நகையாக இருந்தாலும் அதுவுமே ஒரு அவநம்பிக்கையில் அதையெல்லாம் எடுத்துருங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லுதுன்னா அதையும் தாண்டி இருக்கக்கூடிய நகைகளை வேற இவங்க வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சதா தான் சொல்ல முடியும். இப்படி இந்த நகை விவகாரம் வந்து ஒரு ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. இப்போ நகை வந்து இவ்வளோ போடுறேன்னு சொன்னோம், இவ்வளோ போட்டோம் அப்படின்னு சொல்கிறது கூட கௌரவ குறைச்சலாக இருக்கலாம். அதே மாதிரி இவ்வளோ கேட்டோன்னு சொல்கிறது இப்போ அவங்களுக்கு வந்து வரதட்சணை கொடுமை வழக்கில் இது பண்ணிடலாம். அதனால் நான் கேட்கவே இல்லைன்னு அவங்க சொல்கிறதும் இவங்க வந்து நாங்கள் இதை போடவே இல்லைன்னு சொல்கிறதும் ஒரு வகையில் வேறு மாதிரி அது கொண்டு போயிருன்னு தான் அவங்க வந்து இதை ஒரு சமூக அந்தஸ்தாக நினச்சி மறைக்கிறாங்க அப்படின்னு கூட நமக்கு தோணுது. அடுத்தது rithanya கேஸில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு புது தகவலோட அடுத்த அப்டேட்டில் நான் இந்த விஷயங்களுக்குள்ளே வர்றேன். நன்றி, வணக்கம்.